உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்த்தி தினத்தன்று 16 கன்னி பெண்களுக்கு ரவிக்கை துணி, வளையல், மஞ்சள், குங்குமம் கொடுத்து வன்னி மரத்தடி விநாயகரை வழிபட்டார் திருமண தடைகள் அகலும். அன்பர்கள் மனதிலே இதை பூர்த்தி செய்து நினைவுபடுத்தி பயன்படுத்தி கொள்ளவும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 14/3/2025, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி 30வது நாள், ஷட்சீதி புண்ணிய காலம், காரடையான் நோன்பு, திருகோஷ்டியூர் சௌமிய நாராயணர் தெப்பம், திருமோகூர் காளமேக பெருமாள் யானை மலைக்கு சம்சார லீலை, திருப்பரங்குன்றம் முருகன் வாகன பவனி, பிரதமை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, மாலை பொழுதிலே 5 மணியிலிருந்து 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலை 7:30 9 மணி வரை, யோகம் சித்த யோகம், திதி பௌர்ணமி மதியம் 12:57 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரம் காலை 6:58 வரை, பிறகு உத்திரம். யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் அவிட்டம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மகர ராசி மற்றும் கும்பராசி ஆகும்.
யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பெண்களாலும் விஷத்தாலும் சர்ப்பங்களாலும் ஏற்படும் தோஷம் அகல. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும் என்பது குறள். மனித பிறவியில் ஒழுக்கம் எந்த அளவிற்கு பேணப்பட வேண்டும் என்று ஐயன் திருவள்ளுவர் மேற்கண்ட குறளிலே அறிவுறுத்தி உள்ளார். மாறாக சில மனிதர்கள் ஒழுக்கம் தவறி வாழுகின்றனர். இப்படிப்பட்டவர்கள் எப்படிப்பட்ட ஜாதகம் அமைய பெற்றவர்கள் என்பதை வாசகர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்திலே லக்னத்துக்கு உரிய கிரகத்துடன் ஆறாம் வீட்டுக்குரிய கிரகமும் சுக்கிரனும் சேர்ந்து காணப்பட்டார் அவர் ஒழுக்கக்கேடு உடையவராய் வாழ்வார். அவருக்கு அந்த தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கும் பொழுது ஒழுக்கக்கேட்டிற்கு ஒத்துழைக்கும் பெண்களால் ஆபத்து ஏற்படும். மேலும் அந்த கிரகங்களோடு ராகு கேது கூடினால் அவர் விஷஜந்தால் ஆபத்து அடைவார். அதனால் சர்வதோஷத்தையும் அடைகிறார். இரண்டாவது இடத்திலே சூரியன் இருந்தாலும், இரண்டாவது இடத்தை சூரியன் பார்த்தாலும், இரண்டாம் வீடு சூரியனுடைய வீடாக இருந்தால் அவர் விஷத்தால் பீடையே அடைவார். எனவே அந்த ஜாதகர் விஷ தோஷத்தை அடைகின்றார். ஒழுக்கத்தோடு வாழாதவருக்கு ஒழுக்கக்கேட்டிற்கு ஒத்துழைக்கும் பெண்களால் ஆபத்து உண்டு என்பதை அறிய வேண்டும். மனைவியால் ஆபத்து வராது. பெண்களாலும் விஷத்தாலும் சர்ப்பத்தாலும் விஷப்பீடையை அடையும் ஜாதகர் தங்கள் தோஷம் மாற இந்த எளிய பரிகாரங்களை செய்து தோஷ நிவர்த்தி பெற்று நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். முதலாவது பரிகாரம், இப்படிப்பட்ட ஜாதகங்களை அமைக்க அமைவு பெற்ற ஜாதகர்கள் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ்ந்திட கணவருக்கும் பிற பெண்கள் விஷத்தாலும் விஷ ஜந்துகளாலும் தோஷம் வராமல் இருக்கவும் பீடை அகன்றிடவும் சர்வ வல்லமை படைத்தவரான ஆஞ்சநேயரை நாட வேண்டும். 27 சனிக்கிழமைகள் தொடர்ந்து ஆஞ்சநேயரை தரிசித்து மஞ்சள் திரி போட்டு விளக்கு ஏற்றுபவர்களுக்கு இந்த தோஷத்தால் ஏற்படும் பீடை விளக்கு. வெளியூர் சென்றிருந்தால் அந்த ஊரில் உள்ள ஆஞ்சநேயருக்கு விளக்கு ஏற்றலாம். பெண்களும் தொடர்ந்து இப்படி 27 வாரம் விளக்கேற்ற முடியும் என்பது சந்தேகம் வரும். விளக்கு ஏற்ற முடியாத சந்தர்ப்பம் உள்ள காலகட்டங்களில் அவர்கள் பிள்ளையோ குடும்பத்தில் உள்ள மற்ற உறுப்பினரோ விளக்கை ஏற்றலாம். ஆஞ்சநேயரை தரிசனம் தீய ஒழுக்கத்தையும் விஷ ஜந்து பீடையும் சர்வ தோஷத்தையும் மாட்டிவிடும். இரண்டாவது பரிகாரம், திருமணமாகாத 10 வயது மேற்பட்டவர்களுக்கு அவர்களுடைய பெற்றோர் ஆஞ்சநேயருக்கு தொடர்ந்து 27 வாரத்திற்கு மஞ்சள் திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றி வர வேண்டும். தோஷம் மாறும், ஒழுக்கக்கேடு வராது. ஆலயம் சென்று தரிசிக்க முடியாதவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஆஞ்சநேயருடைய துதியை காலையில் ஒரே நேரத்தில் 9 முறை பாராயணம் செய்து வர நன்மைகள் கிடைக்கும். அந்த மந்திரம் ஓம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேயா ராம் ராம் மம சத்ரு சங்கட நாசாய நாசாய ராம் ராம் ஸ்ரீம் ஓம் என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி நீங்கள் அதிகபட்ச பலனை பெறலாம். இப்படிப்பட்ட பதிவுகள் யாருக்கு தேவைப்படுகிறதோ பயன்படுத்தி மற்றவர்களுக்கும் பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஐந்தாவது வீடு லக்னத்திலிருந்து எண்ணி வர புத்திரஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், குல தெய்வ ஸ்தானம் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. ஐந்தாவது இடம் சரராசியாகவோ அல்லது ஐந்தாம் அதிபர் சரராசியிலே இருக்க புத்தி ஸ்தரமாக இருக்கும். ஐந்தாம் இடம் சரராசியோ அல்லது ஐந்தாம் இடம் அதிபர் சரராசியிலோ இருக்க நிலையில்லாத புத்தி இருக்கும். ஐந்தாம் இடம் சரராசியாக இருந்து அதிலே சந்திரனும் செவ்வாயும் பலம் குறைந்து காணப்பட்டால் நிச்சயமாக பிறர் பேச்சை கேட்டு நடப்பு. லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபரும் கூடி பகை வீட்டில் பலம் குறைந்து இருக்க மற்றவர்கள் சொல் கேட்பார். லக்னத்தையோ ஐந்தாவது ஸ்தானத்தையோ சுபகிரகம் பார்க்கவில்லை என்றாலும் மற்றவர்கள் சொல் கேட்க மாட்டீர்கள். ஐந்தாம் வீட்டை சுக்கிரன் செவ்வாய் பார்க்க நிலையான புத்தி இல்லாதவர்களாக இருப்பீர். சந்திரன் ஜாதகத்திலே கெட்டு இருக்க நிலையான புத்தி இல்லாதவர்களாக இருப்பீர்கள். யாராருக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை வரும்? ஐந்தாம் அதிபர் நான்காம் அதிபர் கூடி இரண்டிலே இருக்க குரு பார்வையை பெற்றார் தோஷம் விலகிவிடும். தீய கிரகம் பார்க்க நாத்திகவாதியாக இருப்பீர். ஒன்பதாம் அதிபர் பலம் குன்றி இருக்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவராய் இருப்பீர். ஒன்பதாம் அதிபர் வக்கரம் பெற்றிருக்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவராய் இருப்பீர். ஐந்தாம் அதிபர் இரண்டிலே இருக்க கடவுள் நம்பிக்கையாக அந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவராக இருப்பீர். நாளைய தினம் யாராருக்கெல்லாம் ஞாபக சக்தி, நினைத்ததை முடிப்பவர், வீண் மனக்கோட்டை கட்டுவர், குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையா என்பதை நாளைய தினம் நாளைய பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சூரியன் ராகு சந்திப்பார். மூன்று ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட மழை, சிக்கல்கள் தீரும் காலம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சிக்கல்கள் தீரப்போகிறது, இந்த இணைவால் லாபத்தை பெறும் ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த பதிவின் மூலமாக நாம் பார்க்கலாம். சில ராசிக்காரர்கள் எதையும் யோசிக்காமல் செலவு செய்யக்கூடியவர்கள் என்றும் நிதி நிலைமையை கட்டுப்படுத்துவதில் மிகவும் சிரமப்படுவார்கள் என்றும் ஜோதிட வல்லுநர்கள் கூறுகின்றனர். அந்த வகையிலே வீண் செலவு செய்வதிலே இந்த முதல் தன்மையை பெற்றவர்கள் அற்புதமான இந்த சூரியன் ராகு சந்திப்பால் மூன்று ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட மழை, சிக்கல்கள் தீருகின்ற காலம். எப்பொழுது இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சிக்கல்கள் தீரும், இந்த சேர்க்கையால் என்ன லாபம் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். சூரியன் ராகு சேர்க்கை 18 வருடங்களுக்கு பிறகு மீன ராசியில் நிகழும். இந்த சந்திப்பு குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்று ஜோதிடத்திலே கூறப்படுகிறது. இந்த அதிர்ஷ்ட நேரத்தில் அவர்கள் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் அடைவார்கள். யார் அந்த மூன்று ராசிக்காரர்கள் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே makaram. மகர ராசிக்காரர்கள் உடைய மூன்றாவது வீட்டிலே இந்த ராகு சூரியன் சந்திப்பு நிகழ இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அடுத்தது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உங்கள் எதிரிகளை வெல்லுகின்ற நல்ல நேரமாகவும் இது இருக்கிறது. வெளிநாடுகளில் தொழில் அல்லது வேலை செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கலாம். முன்னேற்றத்தை அடைவீர்கள். சக ஊழியர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள் மற்றும் நிதி நிலைமையில் நல்லதொரு முன்னேற்றம் நடக்கும். அடுத்தது kadagam. கடக ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாவது வீட்டிலே சூரியன் ராகு சேர்க்கை இணைப்பு உருவாக போவதாக கூறப்படுகிறது. இவர்கள் வாழ்க்கையிலே தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். உறவினர்கள் மற்றும் உறவுகளுக்கு இடையே நல்ல பிணைப்பையும் அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு அல்லது செல்ல விரும்புவோர் சாதகமாய் அமையும். நிதி நிலைமையிலே முன்னேற்றத்தை காண்பீர்கள். குடும்ப உறவில் அன்பான நேரம் செலவிடுவீர்கள். அடுத்தது mithunam. இந்த நேரம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட நேரமாக உள்ளது. வேலை மற்றும் வணிகத்தில் நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். தொழிலே வேலையிலே இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம், மதிப்பு அதிகரிக்கும். வேலை அல்லது தொழில் செய்யும் இடத்தில் மதிப்பும் மரியாதையும் மற்றும் பதவி உயர்வும் கிடைக்கலாம். புதிய வருமான ஆதாரங்களையும் தேடி நாடி ஓடி பெறலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. இருந்த போதிலும் கூட உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனை, உங்களுக்கு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் கிடைக்கும். இதே பகுதியிலே மாத பலன், தினப்பலன், ராசி பலன், பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி என்ற முக்கியமான பதிவுகளை நாம் இந்த பகுதியிலே காணலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதர வகையிலே அலைச்சல் உண்டு. வியாபாரத்தில் பழைய பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அலைச்சலுடன் ஆதாயம் தருகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே அலைச்சல் உண்டு. வியாபாரங்களில் பழைய பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அலைச்சலுடன் ஆதாயம் தருகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்ப பொறுப்புகளின் காரணமாய் அலைச்சல்கள் ஏற்படும். தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வழக்கமான பணிகளில் பொறுமையுடன் செயல்படும். வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து விற்பனை அதிகரித்து உற்சாகப்படுத்தும். அதே சமயத்தில் செலவுகளும் சற்று அதிகரிக்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப பொறுப்புகளின் காரணமாய் அலைச்சல்கள் ஏற்படும். தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வழக்கமான பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து விற்பனை அதிகரிப்பது உற்சாகத்தை ஏற்படுத்தும். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் சற்று அதிகரிக்கும் நாளாக இது இருப்பதால் கவனத்தோடு செலவு செய்து பழகு. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து சேரும், வந்து நீங்கும். சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் பகை வரக்கூடும். கவனம் தேவை. வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும்.
வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். ஆயில நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாது. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவருடைய வேலையை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். நிதானம் தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவருடைய வேலையை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நிதானம் தேவைப்படுகின்ற நாள். பொறுமை மிக மிக அவசியம். கவனத்தில் கொண்டு பழகு. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மகிழ்ச்சியான நாள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தந்தை வழி உறவுகள் கேட்கும் உதவியை செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகருடைய அறிமுகம் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களை பற்றி அவதூறாக பேசி சக ஊழியர்கள் மனமருந்தி மன்னிப்பு கேட்பார்கள். வியாபாரத்தில் சக ஊழியர்களால் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் மறை. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாய் செய்து முடிப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தந்தை வழி உறவுகளை கேட்கும் உதவிகளை செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகர்களுக்கு அறிமுகம் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களை பற்றி அவதூறாக பேசி சக ஊழியர்கள் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்பார்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் மறையும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். முடிந்த வரையில் அந்நிய தலையீடு இல்லாமல் பிரச்சனைகளை நீங்களே பேசி தீர்த்து கொள்ள பாருங்கள். எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள்.
விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த முடிந்த வரையில் அந்நிய தலையீடு இல்லாமல் பிரச்சனைகளை நீங்களே பேசி தீர்த்து கொள்ள பாருங்கள். எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீரென்று வீடு, வாகனம் அல்லது பராமரிப்பு சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படும். பெரும்பாலும் செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நயமாக பேசுபவர்கள் நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரியுடன் அளவுடன் பழகுங்கள். எதிலும் பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீரென்று வீடு, வாகனம் அல்லது பராமரிப்பு சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பெரும்பாலும் செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நயமாக பேசுவதை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரியுடன் அளவுடன் பழகுங்கள். எதிலும் பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் அந்த சந்திராஷ்ட தினம் பகல் 12:55 வரை நீடிப்பதால் எதிலும் கவனமாகவும் பொறுப்பாகவும் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மேலும் வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்பராசிக்காரர்களுடைய இன்றைய தினம் அவர்களுக்கு பகல் 12:55க்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சிணை தொடங்குவதால் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், பொறுப்பாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும், பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும், வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும், நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும், தேவைகள் பூர்த்தியாகும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும், பிள்ளைகளால் ஆறுதல் கிடைக்கும், வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களையும் போட்டியும் சமாளிப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும், தேவைகள் பூர்த்தியாகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினம் தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.